ஹாய் மக்களே, இந்த வீலாகில் நம்ம மைசூர் தசரா அன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வர்ச்சுவலாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ இந்த வருஷம் தசரா அன்னைக்கு மைசூருக்கு நம்ம போயிருந்தப்போ பாருங்கள், இந்தியா ஃபுல்லாக எல்லா ஸ்டேட்லேருந்துமே தசரா பார்க்குறதுக்காக மைசூருக்கு வந்து ஒரு பெரிய க்ரௌடு வந்து வருவாங்க. மோஸ்ட்லி யங்ஸ்டர்ஸ் க்ரௌடு தான் இங்கே ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஸோ மைசூர் ரோட்ஸ் தசரா அன்னைக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போது ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கோம். ஸோ போலீஸ் ப்ரொடெக்ஷன் எல்லாமே ரொம்ப பயங்கரமாக இருந்தது. ஏன்னா நிறைய க்ரௌடு வந்து தசரா அன்னைக்கு இருக்கும் அப்படிங்கிறதுனால. பாருங்கள், சிட்டியில் வந்து எல்லா ரோட்லேயுமே போலீஸ் ப்ரொடெக்ஷன்ஸ் வந்து பயங்கரமாக இருந்தது. ஸோ எல்லாருமே வந்து அந்த தசரா பரபரப்பில் பாருங்கள். ஸோ ரோட்டில் எல்லா சைட்லேயுமே வந்து மக்கள் கூட்டம் வந்து காலையிலேயே ரொம்ப பிஸியாக இருந்தது. So the streets of Mysore, அங்கே இருக்கக்கூடிய சில பில்டிங்ஸ், சர்ச்சஸ், மைசூரோட சென்ட்ரல் லைப்ரரி, மைசூரோட ஜூ அப்படின்னு எல்லா பிளேசஸ்லேயுமே வந்து மக்கள் கூட்டம் வந்து அலமோதிச்சு. நம்ம காலையில் மைசூருக்கு வந்ததும் நம்ம ஃபர்ஸ்ட் பிளேஸாக சாமுண்டேஸ்வரி ஹில்ஸ், ஸோ அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ பாருங்கள், அந்த செலிப்ரேஷன் வைப்ஸ் வந்து மைசூர் ஃபுல்லாகவே நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ சிட்டியோட வியூஸ் வந்து நீங்கள் சாமுண்டேஸ்வரி ஹில் போனீங்க அப்படின்னா பாருங்கள், என்டையர் மைசூர் சிட்டியுமே வந்து நமக்கு அந்த டாப் ஹில்லேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், ரொம்ப சீனிக்காக இருக்குது Mysore city. So top of the ஹில்லில் இருக்கக்கூடிய இந்த சாமுண்டேஸ்வரி டெம்பிள் தான் வந்து ஸோ இந்த மைசூருக்கே வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த என்டையர் மைசூரையும் ரூல் பண்ணக்கூடிய ராஜா கட்டின கோயில் தான் இந்த சாமுண்டேஸ்வரி டெம்பிள். ஸ்பிரிச்சுவலாக இந்த சாமுண்டேஸ்வரி தான் இந்த மைசூரை ரூல் பண்ணுறதா அந்த மக்களுடைய ஒரு நம்பிக்கை. திராவிடியன் ஆர்கிடெக்சரில் கட்டியிருக்கக்கூடிய இந்த கோயில் பாருங்கள். தசரா அன்னைக்கு காலையில் மக்கள் எல்லாருமே வந்து சாமுண்டேஸ்வரி பார்க்குறதுக்காக கோயிலுக்கு வந்திருக்காங்க. ஆனால் அம்மன் வந்து கோயிலில் தசரா அன்னைக்கு காலையில் இருக்க மாட்டாங்க. ஏன்னா ப்ரொசஷன் எல்லாமே மைசூர் பேலஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ கோயிலில் இருக்கக்கூடிய சாமி சிலை வந்து மைசூர் பேலஸ்க்கு இப்போ ஷிஃப்ட் ஆகிருக்கும். அதனால் கோயிலில் ஓரளவு கூட்டம் கம்மி அப்படின்னே சொல்லலாம்.
ஸோ இருந்தாலும் ரெகுலராக டெம்பிளுக்கு வரவங்க பாருங்கள், சாமுண்டேஸ்வரி ஹில்லில் வந்து தசரா அன்னைக்கு ஸோ மக்கள் வந்து பூஜைக்காக வந்திருந்தாங்க. அவ்வளோதாங்க, நம்ம காலையில் சாமுண்டீஸ்வரி டெம்பிள் போயிட்டு நம்ம மறுபடியும் மைசூர் பேலஸ்க்கே நம்ம தசரா பார்க்குறதுக்காக போக போகிறோம். ஸோ போகக்கூடிய வழியில் பாருங்கள், ரொம்ப சீனிக்காக நமக்கு அந்த மைசூர் சிட்டி தெரியுது. என்ன தான் காலையில் மைசூரில் வெயில் அடித்தாலும் அந்த ப்ரொசஷன் நடக்கிற டைமில் பாருங்கள், மலை மேகங்கள் சூழ்ந்து எவ்ரி இயர் மழை பெஞ்சிரும். ஸோ இதை நான் செகண்ட் இயராக நான் மைசூரில் நோட்டீஸ் பண்ணுறேன். ஸோ மதியம் அந்த ப்ரொசஷன் ஸ்டார்ட் பண்ணுற அந்த டைமில் வந்து என்டையர் மைசூர் சிட்டியும் வந்து அப்படியே மழையால் மூழ்கிரும். நமக்கு நல்லாவே அந்த மலை மேகங்கள் வந்து தெரியுது பாருங்கள் அந்த ஹில்லேருந்து பார்க்குறப்போ.
அவ்வளோதான், நம்ம சிட்டிக்குள்ளே வந்துட்டோம். ஸோ எல்லாருமே வந்து தசரா ப்ரொசஷன் பார்க்குறதுக்காக மைசூரில் ரெடி ஆகிட்டுருக்காங்க. மைசூர் பேலஸில் ஸ்டார்ட் ஆகக்கூடிய ப்ரொசஷன் கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஹவர்ஸ் அந்த ஊர்வலம் வந்து கரெக்டாக மண்டபத்தில் போய் வந்து எண்ட் ஆகுது. பாருங்கள், எவ்வளோ வெஹிக்கிள்ஸ், எவ்வளோ மக்கள் தசரா பார்க்குறதுக்காக பத்து நாட்களும் வந்து மைசூர்லேயே தங்கி பார்க்குறவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ இதுதான் last day of the festival. போகிற வழியிலேயே சில அழகான டெம்பிள்ஸ் எல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. ரோடோட ரெண்டு சைட்லேயுமே வந்து மரங்கள், ரொம்ப க்ரீனியாக வந்து இந்த சிட்டி வந்து மெயின்டைன் ஆகுது. அண்ட் ரொம்ப க்ளீனாகவும் சிட்டி இருக்குது. ஸோ இதுதாங்க மைசூர் தசரா ப்ரொசஷன். ரொம்ப க்ரௌடாக இருக்கும். நம்ம வந்து டிக்கெட் வாங்கி நம்ம சீட்ஸு அதே மாதிரி உட்காந்து பார்க்கலாம். அதுக்கு நம்ம ரொம்ப முன்னாடியே ப்ரீ புக் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த அந்த தசரா ப்ரொசஷன் போகக்கூடிய எல்லா ஸ்ட்ரீட்ஸ்லேயும் வந்து பீப்புள் க்ரௌடு இருக்கும். க்ரௌடோட க்ரௌடாக நம்ம நின்று தசரா வந்து வாட்ச் பண்ணி நம்ம என்ஜாய் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய பேரட் வந்து நடக்கும். அதில் வெவ்வேறு தீம்ஸில் வந்து வாகனங்கள் வந்து அணிவகுத்து அந்த மைசூர் திருவிழா வந்து நடந்துகிட்ருக்கும். ஸோ இப்போ இது ஒரு தீமில் வந்து ஒரு வெஹிக்கிள் போகுது, அதுக்கு முன்னாடி ஃபோக் டான்ஸ் ஆடிட்டுருக்காங்க. இந்த மாதிரி வெவ்வேறு தீம்ஸில் வந்து ஒவ்வொரு விதமாக பண்ணி அந்த தசரா ஊர்வலம் போயிட்டுருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வந்து இந்த ப்ரொசஷன் வந்து மைசூரில் பேலஸ்லேருந்து மண்டபம் வரைக்கும் நடக்கும். ஒரு டூ டு த்ரீ கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சில் நம்ம எங்கே வேணால் நின்று இந்த மைசூர் தசரா வந்து நம்ம வாட்ச் பண்ணலாம்.
ಹೇಳೆ ಮುತ್ತೆ, ಹೇಳೆ.
ಜಾಗನೇ ಇಲ್ಲ ಗುರು, ಕೈ ಎತ್ತಕ್ಕೂ ಜಾಗ ಇಲ್ಲ.
ಗದ್ದಲಾಗದೇನು ತಡಿ, ಗದ್ದಲಾಗದೇನಿ.
ಸರ್ ಯಾರೋ ಫೋನ್ ಮಾಡಿ ಸರ್, ಪಾಪ ಸುಸ್ತಾಯ್ತೈತೆ ನೋಡು. ಒಂದು ಹತ್ತು ನಿಮಿಷ ಮಾಡ್ತೀನಿ. ಇಲ್ಲಿ ಕೇಳ್ಸಲ್ಲ, ನೀ ಏನ್ ಮಾತಾಡ್ತಿಲ್ವಾ?
ಅಯ್ಯೋ ಶಿವ ಶಿವ.
ಇಲ್ಲಿ ದಾರಿ ಬಿಡು, ಎಲ್ಲ ಮನೆಗಳೆಲ್ಲ. ಸರ್ ಹೋಯ್ತಾ? ಒಳ್ಳೇದಲ್ಲಿ ಪಾಪ.
ಕಿರಣ ಬೋಲಿ ಅಲ್ಲ ಕಡೆ ಇರು, ಈ ಕಡೆ ಇರು.
ಯಾರು ಯಾರು?
ಕಿರಣ ಜಾಗಣ.
ஸோ பாருங்கள், மைசூர் திருவிழாவுடைய நிறைவாக சாமுண்டேஸ்வரி ஐடல் வந்து எலிஃபெண்ட்டில் எடுத்துகிட்டு போகிறாங்க. இதுதான் தசராவுடைய நிறைவு செரிமோனி. பாருங்கள், மக்கள் எல்லோரும் வந்து ரொம்ப உற்சாகமாக வந்து சாமுண்டேஸ்வரி அம்மனுக்கு வந்து வரவேற்பு கொடுத்து வழி அனுப்பி வைக்கிறாங்க. இதோட தசரா வந்து நிறைவுற்றும். ஸோ இந்த பேரட் மண்டபத்தில் எண்ட் ஆகி இன்றைக்கி ட்ரோன் ஃபெஸ்டிவல் மாதிரி அங்கே பண்ணிவிட்டு மறுபடியும் அது பேலஸ்க்கு மறுபடியும் வந்து அதோட தசரா எண்ட் ஆயிரும். ஸோ ஈவினிங் டைமில் நம்ம அகெயின் வந்து இந்த தசராலாம் பார்த்துட்டு மைசூர் பேலஸ் போகக்கூடிய ரோட் பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. ஸோ தசரா முடிச்சுட்டு எல்லாருமே பேலஸ்க்கு வந்து வந்துட்டோம். பேலஸ்லேருந்து ரிட்டர்ன் போயிட்டும் இருக்காங்க. இன்றைக்கி அந்த ட்ரோன் ஃபெஸ்டிவல் நடந்ததுனால சாமுண்டேஸ்வரி அம்மன் வந்து மைசூர் பேலஸ்க்கு நைட் எடுத்துகிட்டு வர்றது லேட் ஆச்சு. அதனால மக்கள் வந்து பேலஸை வெளியிலேருந்து பார்த்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு திரும்ப போயிட்டுருக்காங்க. ஸோ அந்த சீன்ஸ் தான் பார்க்குறோம். என்டையர் மைசூருமே வந்து வண்ண விளக்குகளெல்லாம் அலங்கரிக்கப்பட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் மைசூர் பார்க்குறதுக்கு தசரா அன்னைக்கு பாருங்கள். ஸோ இங்கே நம்ம போட்டிருக்க இந்த ஸ்டேஜஸ் எல்லாம் தான் காலையில் தசரா ப்ரொசஷன் நடந்துட்டு இருந்து இருக்கப்போ மக்கள் உட்கார்றதுக்காக ரிசர்வ்டு சீட்ஸ் இதெல்லாம். ஸோ தசரா முடிஞ்சதுனால அந்த சீட்ஸும் காலியாக இருக்குது. ஸ்ட்ரீட்ஸும் வந்து ஃபுல்லாக மக்கள் வந்து இங்கேயும் அங்கேயும் போயிட்டுருக்காங்க. வேற காலையில் இந்த இடத்துல தான் தசரா ப்ரொசஷன் மைசூர் பேலஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகிருக்கும். ரெண்டு பக்கமும் போலீஸ் பேரிகேடெல்லாம் அடைச்சிருப்பாங்க. யாரும் இந்த ஸ்ட்ரீட்டை காலையில் யூஸ் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு க்ரௌடடாக இருக்கும். So night view of Mysore பாருங்கள், பேலஸ் வந்து எப்படி ஜொலிக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கே அப்படி கோல்டன் கலரில் வந்து நமக்கு மைசூர் பேலஸ் காட்சி அளிக்கும். ஸோ மூன் லைட்டில் பாருங்கள் மைசூர் எப்படி இருக்குன்னு.
ரொம்ப ஒரு ஹெவி க்ரௌடு இருக்கும் மைசூர் தசரா அன்னைக்கு. ஸோ இந்த க்ரௌடெல்லாம் என்னால் ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிங்கிறவங்க தான் தசரா பார்க்கவே போக முடியும். Because entire சிட்டியுமே வந்து மக்கள் வெள்ளத்தால் தாங்க மூழ்கி இருக்கும் தசரா அன்னைக்கு மட்டும். ஸோ எல்லோரும் வந்து மைசூர் பேலஸை ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. உள்ளே போகிறதுக்கு அலோடு கிடையாது. ஏன்னா அந்த ப்ரொசஷன் முடிஞ்சு மண்டபத்தில் இருந்து இன்னும் சாமுண்டேஸ்வரி அம்மன் வந்து பேலஸ்க்கு ரிட்டர்ன் ஆகலை. அதனால் கேட்ஸ் க்ளோஸ்டாக இருக்குது. ஸோ ரொம்ப ஆர்வமாக மக்கள் வந்து பேலஸ் பார்க்குறதுக்காக வந்துட்டுருக்காங்க. ஸோ மைசூரை ஆண்ட உடையார் டைனாஸ்டினுடைய ரூலர் தான் வந்து இந்த மைசூர் பேலஸ்க்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த மகாராஜா. ஸோ அவரோட ஸ்டாச்சுவும் வந்து அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ஸோ நம்ம அங்கேருந்து நம்ம ரிட்டர்ன் போகிறதுக்கு அப்படியே நம்ம பின்பக்கமாக போகிறோம். கிளாக் டவர் எல்லா பக்கமுமே வந்து லைட்ஸ், க்ரௌட் அப்படின்னு பாருங்கள். சிட்டி வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அவ்வளோதாங்க மைசூர் தசராவுடைய நிறைவு. நம்ம தசரா பார்த்துட்டு அங்கேருந்து நஞ்சங்காடு போயிருந்தோம். நஞ்சங்காடு நஞ்சு நஞ்சுண்டேஸ்வரா ஆலயம். ஸோ பாருங்கள் நைட் டைமில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ நம்ம அங்கேருந்து பந்திப்பூர் போயிருந்தோம். பந்திப்பூர் போகக்கூடிய வழியில் பார்த்த மான்கள், யானைகள் குளிக்கக்கூடிய அந்த காட்சியும் நமக்கு பந்திப்பூரில் பாருங்கள். ரெண்டு யானைகள், ரெண்டு குட்டி யானைகள் அந்த குளிக்கிற அந்த சீனிக்கான அந்த ஒரு காட்சி நமக்கு கிடச்சிது பந்திப்பூர் நேஷ்னல் பார்க்கில்.
ರಿಯಲ್ ಆಗಿ ನೋಡ್ತಾ ಇರೋದು ಇದೇ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ನಾನು. ಅದು ಅಮ್ಮ ಮಕ್ಕಳು ಅಮ್ಮ ಮಕ್ಕಳು ಇದಾರಮ್ಮ.
அவ்வளோதாங்க, நம்ம இந்த வீடியோவுடைய நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். பந்திப்பூர் national park. So பந்திப்பூர் சுற்றி ரெண்டு பக்கமுமே வந்து மான்கள் வந்து கூட்டம் கூட்டமாக இருக்கும். அப்படி ஒரு மான் கூட்டம். ஸோ ஈவினிங் டைமில் பாருங்கள், மைசூர் டு ஊட்டி போகிற பந்திப்பூர் ரோடு ரொம்ப சீனிக்காக இருக்குங்க. ஸோ உங்களுக்கு சான்ஸ் கிடச்சிதுன்னா இங்கே நீங்கள் புலிகளை கூட பார்க்கலாம். ஸோ அங்கேருந்து நம்ம கேலிக்கட் வழியாக நம்ம சென்னைக்கு ரிட்டர்ன் ஆகிட்டோம். ஸோ கேலிக்கட் பீச்சோட ஈவினிங் வியூ தான் இது. அவ்வளோதாங்க. So thank you everyone for வாட்சிங் the video till the end. Thank you.